Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து அகத்திக்கீரையை வந்து இப்போ ஒடிச்சோம். அதோட கம்புகளையும் வேஸ்ட் பண்ணாமல் இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இங்கே பாருங்களேன், இது வந்து மீனா சிஸ்டர் நமக்கு கொடுத்த வந்து சிவப்பு காராமணி. அதுக்கு வந்து இப்போ தான் வந்து அதில் நாற்று வந்துச்சு. அந்த நாற்றை வந்து பிடுங்கி நட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் டைரெக்டாக போடாமல் நாற்று போட்டேன் இந்த தடவை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், இப்படி சுற்றிலும் குத்தி வச்சோம் அப்படின்னாக்க இது அப்படியே போய் அந்த நடுவில் இருக்கிறதுல சேர்ந்துக்கும். அப்படி ஒரே, அதாவது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம சப்போர்ட் கொடுக்காம இந்த காராமணி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சப்போர்ட்டு இப்படி கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ணேன், சுற்றிலும் கயிறு வச்சு கட்டி விட்டுட்டேன் அப்படின்னாக்க ஒரே சப்போர்ட்டாக போயிடும் பார்த்தீங்களா. அது கூட ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நீட்டாக அது வளர்ந்து வர்றதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இங்கே பார்த்தீங்களா இந்த கம்புகளை இப்படியும் நம்ம பயன்படுத்தலாம். இவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கட்டு கட்டிட்டோம் அப்படின்னா அழகாக சப்போர்ட்டாக பிடிச்சி போயிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.